வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. பொதுவாகவே தனுசு ராசி என்பது நெருப்பு தத்துவம் கொண்டது. அது வெளிச்சம், வேகம், உற்சாகம், நம்பிக்கை மற்றும் தெய்வ அனுபவம் அனைத்தையும் சேர்த்த ஒரு சக்தி. மேலும் இந்த ராசிக்காரர்கள் பிறந்தவுடன் உலகமே சிறிது மாறும். ஏனென்றால் இவர்களிடம் இருக்கும் ஆற்றல் கான்டச்சியஸ், அவர்கள் சுற்றியுள்ளவர்களுக்கும் உந்துதல் தரும். மேலும் அவர்கள் எதையும் பாதியில் விடமாட்டார்கள். ஒரு இலக்கு வைத்தால் அதை அடையும் வரை ஓய்வதில்லை. அவர்கள் சிந்தனையில் தெய்வீகம், செயல்பாட்டில் நேர்மை, பேச்சில் புத்திசாலித்தனம். ஒருமுறை அவர்களிடம் நம்பிக்கை வைத்தால் அவர்கள் ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டார்கள். குறிப்பாக அவர்களின் இதயம் நெருப்பு, ஆனால் அதில் தெய்வத்தின் ஒளி எரிகிறது. தனுசு ராசிக்காரர்கள் பிறந்தவுடன் அறிவு அவர்களோடு வரும். அவர்கள் புத்தகத்தில் மட்டுமல்ல, வாழ்க்கையில் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் கேள்வி கேட்பார்கள், ஆராய்வார்கள், புரிந்து கொள்வார்கள். பின்னர் அந்த அறிவை மற்றவர்களுடன் பகிர்வார்கள். அவர்கள் எதையும் குறுகிய பார்வையில் பார்க்க மாட்டார்கள். அவர்களின் சிந்தனை பிரபஞ்சம் அளவுக்கு விரிந்தது. தத்துவம், ஆன்மீகம், விஞ்ஞானம், தொழில்நுட்பம் எந்த துறையிலும் இவர்களுக்கு நுண்ணறிவு இருக்குமே. அவர்களின் வாக்கு பலமுள்ளது. காரணம், அவர்களின் மனம் சுத்தம். ஒரு தனுசு ராசிக்காரனின் சிந்தனை ஒரு நூலகம் போல இருக்கும். ஒவ்வொரு எண்ணத்திலும் ஒரு புது வெளிச்சம். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் அதிர்ஷ்டத்தின் ஆசிர்வாதத்துடன் பிறந்தவர்கள். சில சமயம் அவர்கள் கடைசியில் முயன்றாலும் அவர்களே வெற்றி பெறுவார்கள். அது சாத்தியமானது அல்ல, அது தெய்வத்தின் கையால் எழுதப்பட்ட விதி. அவர்களின் அதிர்ஷ்டம் குரு கிரகத்தின் கீழ் இருப்பதால் அவர்களுக்கு ஒவ்வொரு தடையும் ஒரு ஆசீர்வாதமாக மாறும். ஒரு வாய்ப்பு மூடப்பட்டால் அடுத்த 10 வாய்ப்புகள் திறக்கும். அவர்கள் நம்பிக்கையின் குழந்தைகள். எதுவும் நடக்கவில்லை என்றாலும் அவர்கள் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள். அந்த நம்பிக்கையே அவர்களின் வாழ்க்கையை தெய்வீக பாதையில் இட்டுச் செல்லும். தனுசு ராசிக்காரர்களுக்கு தெய்வம் எப்போதும் 1 கிலோமீட்டர் முன்னால் சென்று வழிவகுப்பான். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் எந்த வேலையிலும் ஈடுபட்டாலும் அதில் ஒளிர்வார்கள். அவர்கள் தங்கள் வேலையை வெறும் சம்பளம் கிடைக்க ஒரு வழியாக பார்க்க மாட்டார்கள். அது அவர்களுக்கு ஒரு கடமை, ஒரு ஆர்வம். அவர்கள் ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், ஊடகவியலாளர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், வியாபாரிகள் என பல துறைகளில் பிரபலமாகலாம். அதே போலதான் அவர்கள் நம்பிக்கையுடன் உழைப்பார்கள். தவறுகள் நடந்தால் அதிலிருந்து கற்றுக்கொள்வார்கள். ஒருபோதும் பின்வாங்க மாட்டார்கள். அவர்களின் தொழில்முறை வாழ்க்கையில் புதிய திசை, பெரிய அளவு, தூர நோக்கம் என்ற மூன்றும் ஒன்றாகவே இயங்கும். ஒரு நாள் இவர்களின் பெயர் அவர்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உயர்ந்துவிடும். அது ஒரு வெற்றியல்ல, அது தெய்வம் அவர்களை மகிழ்விப்பது போல இருக்கும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் தங்களின் சிந்தனை சுத்தம், மனம் திறந்தது, வழி நேர்மை, இதற்காக தெய்வம் அவர்களுக்கு ராஜயோகம் கொடுக்கும்.
இந்த யோகம் அவர்களுக்கு வெளிப்படும் தருணம் அவர்கள் தங்களின் வாழ்க்கையை தாங்களே கட்டுப்படுத்தும் காலம். அதாவது அவர்கள் தலைமை பதவி, சொந்த வியாபாரம், பெரிய ஒப்பந்தங்கள் அல்லது சமூக மரியாதை ஆகிய வடிவங்களில் ராஜயோகம் அனுபவிப்பார்கள். சிலருக்கு இந்த யோகம் திடீரென்று வரும். ஒரு சிறிய முயற்சியால் பெரிய வெற்றியும் கிடைக்கும். சிலருக்கு மெதுவாக வரும், ஆனால் அந்த வெற்றி நிலைத்தது, தெய்வீகமானது. மேலும் தனுசு ராசிக்காரர்கள் அன்பில் மிக நேர்மையானவர்கள். அவர்கள் காதலித்தால் முழுமையாக காதலிப்பார்கள். ஆனால் அவர்கள் மனதை கட்டுப்படுத்த முயல்பவர்களை தாங்க மாட்டார்கள். அவர்களுக்கு அன்பு என்பது சுதந்திரத்தில் மலரும் உறவு. அவர்கள் வாழ்க்கை துணையை ஆதரிப்பார்கள். அவர்களின் கனவுகளை காக்க முயல்வார்கள். ஒரு தனுசு ராசிக்காரரின் அன்பு நெஞ்சில் ஒரு தீப்பொறி போல எரியும். அது சில சமயம் வலிகளையும் தரலாம், ஆனால் அதே நேரத்தில் அது வளர்ச்சிகளையும் தரும். அவர்களின் உணர்வுகள் ஆழமானவை. அதனால் அவர்கள் காதலில் ஒருமுறை காயமடைந்தாலும் அதிலிருந்து ஞானத்தை பெறுவார்கள். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணவளம் அவர்களின் நம்பிக்கைக்கும் நேர்மைக்கும் பரிசாக வரும். அவர்கள் எப்போதும் எளிதில் பணம் சேர்க்க மாட்டார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர்களின் வாழ்க்கை செல்வ நிலை நோக்கி நகரும். நிலம், வீடு, வாகனம், பங்கு, முதலீடு, வெளிநாட்டு வாய்ப்புகள் இவை அனைத்தும் இவர்களுக்கு ஏற்படும். அவர்கள் சம்பாதிக்கும் பணத்தில் தானம் செய்வார்கள். அதனால்தான் தெய்வம் அவர்களை மீண்டும் மீண்டும் ஆசிர்வதிக்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் பணம் தங்கம் போல எளிதில் வராது, ஆனால் வந்தால் நிலைத்து நிற்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு சில பருவங்கள் தெய்வீகமாக மாறும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் கடைசியில் எல்லாம் அடைவார்கள். பெயர், புகழ், செல்வம், அமைதி. ஆனால் அவர்கள் பெருமை கொள்வது தங்கள் சாதனைகளில் அல்ல, தங்களின் நம்பிக்கையில்தான். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்வது ஒரு யாத்திரை. அவர்கள் நடப்பது வெறும் வாழ்க்கை பாதை அல்ல, அது ஒரு தெய்வம் நடக்கும் பாதை. அவர்கள் எங்கே சென்றாலும் ஒளி உருவாகும். அவர்கள் பேசினால் நம்பிக்கை மலரும். அவர்கள் சிந்தித்தால் உலகம் மாறும். அவர்கள் மனிதர்கள் அல்ல, அவர்கள் தெய்வத்தின் துப்பாக்கி. அதே போலதான் தனுசு ராசிக்காரர்கள் என்பது ஜோதிடத்தில் ஆழமான சிந்தனைக்கும் பிரகாசமான செயலுக்கும் இணையான ராசி. அவர்கள் தீயின் ஆற்றலால் பிறந்தவர்கள். எங்கு சென்றாலும் தங்கள் ஒளியால் அந்த இடத்தை உயிர்ப்பிக்க கூடியவர்கள். அவர்களின் வாழ்க்கை எப்போதும் ஒரு நோக்கத்துடன் நகரும். சாதாரண விஷயங்களை அவர்கள் பெரிய கனவுகளாக மாற்றுவார்கள். அவர்களின் மனம் எப்போதும் புதிய விஷயங்களை அறிய விரும்பும். உலகம் முழுவதும் சுற்றி பார்ப்பது, கற்றல், ஆன்மீகம் இவை அவர்களின் மூச்சு போலவே இருக்கும். அவர்களின் நம்பிக்கை சூரியனின் ஒளியைப் போல ஒருபோதும் அணையாது. தனுசு ராசிக்காரர் ஒரு தடவை நான் இதை அடைவேன் என்றால் உலகமே அவர்களுக்கு துணையாகும். அவர்களின் வாழ்வில் தாமதம் இருக்கலாம், ஆனால் தோல்வி இல்லை. தனுசு ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை பலமுறை திடீர் மாற்றங்களால் நிரம்பியிருக்கும். அவர்களின் ஆற்றல், சிந்தனை மற்றும் தொடர்பு திறன் அவர்களை எந்த துறையிலும் முன்னேற்றும். அவர்கள் ஆசிரியர், வழக்கறிஞர், ஜோதிடர், ஆராய்ச்சியாளர், ஊடகவியலாளர் அல்லது அரசியல் தலைவராக மாறும் திறமை கொண்டவர்கள். ஏனென்றால் அவர்களுக்கு வேலை ஒரு பொறுப்பு அல்ல, அது ஒரு தொலைநோக்கு பயணம். அவர்கள் செய்யும் வேலை சாமானியமாக இல்லாது, அதில் ஒரு தத்துவம் இருக்கும். அவர்கள் மனதை ஒரு குறிக்கோளில் வைப்பார்கள். அந்த குறிக்கோளை அடையும் வரை சோர்வில்லாமல் உழைப்பார்கள். அந்த உழைப்பின் பலன் தாமதமாக வரலாம், ஆனால் அது வந்தவுடன் வாழ்க்கை முழுவதும் நிலைத்து நிற்கும். அவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு, பன்னாட்டு நிறுவனங்கள், கல்வித்துறை, மதம் அல்லது சட்டம் போன்ற துறைகளில் பெரிய வெற்றி கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிகம். சூரியன், குரு அல்லது செவ்வாய் சிறப்பாக இருந்தால் அவர்கள் பெயர், புகழ், பெருமை அனைத்தையும் ஒரே நேரத்தில் பெறுவார்கள். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு செல்வம் என்பது வெறும் பணம் அல்ல, அது அவர்களின் உழைப்பின் பிரகாசம். அவர்கள் ஒருமுறை பணம் சம்பாதிக்கும் வழியை கண்டுபிடித்து விட்டால் அந்த வழி வாழ்க்கை முழுவதும் தடைப்படாது. அவர்களின் பணவரவு சற்று தாமதமாக துவங்கலாம், ஆனால் வந்த பிறகு இடைவிடாது பெருகும். அவர்கள் தாராள மனம் கொண்டவர்கள் என்பதால் தங்கள் சம்பாதிப்பதை பகிர்ந்து கொள்வதிலும் பெருமை அடைவார்கள். அவர்களின் பண அதிர்ஷ்டம் பெரும்பாலும் குரு கிரகத்தின் நிலைமையால் தீர்மானிக்கப்படும். குரு சாதகமாக இருந்தால் வீட்டு வசதி, நிலம், வெளிநாடு செல்வம், வாகனம், தொழில் வளர்ச்சி அனைத்தும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால் தனுசு ராசிக்காரர்கள் பிறரின் உதவியின்றி தாமாகவே செல்வத்தை உருவாக்கும் சக்தி உடையவர்கள். அவர்களின் மனதில் இருக்கும் நம்பிக்கைதான் அவர்களின் மகாலட்சுமி. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் அதிர்ஷ்டத்தின் உச்சியை கண்டுபிடிப்பவர்கள். அவர்களின் ஜாதகத்தில் குரு, சூரியன், சந்திரன் மற்றும் லக்னம் சிறப்பாக இருந்தால் அவர்கள் பனுசு ராஜயோகம் என்ற அரிய யோகத்தை அடைவார்கள். இந்த யோகம் அவர்களை புகழ், செல்வம் மற்றும் தெய்வ அனுகிரகத்தால் வலிமையாக்கும். அவர்கள் பெரும்பாலும் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் ஒரு பெரிய மாற்றத்தை சந்திப்பார்கள். அது விதியின் திருப்புமுனை. அந்த நேரத்தில் அவர்கள் பெற்ற அனுபவம், நம்பிக்கை, தைரியம் அனைத்தும் சேர்ந்து ஒரு ராஜயோகம் உருவாகும். அந்த யோகத்தின் தாக்கம் அவர்களின் குடும்பத்திற்கும் பரவி அடுத்த தலைமுறைகளையும் செழிக்கச் செய்யும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசி மற்றும் தனுசு ராசி லக்னத்தினருக்கு இந்த மாதம் நல்ல பலன்களை கொடுக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அதிர்ஷ்டம் உண்டாகும். தொழிலில் எதிர்பாராத அளவுக்கு லாபங்கள் கிடைக்கும். பணவரவு அமோகமாக இருக்கும். பழைய பாக்கி வசூலாகும். இவ்வளவு பணத்தை எப்படி வீட்டில் வைப்பது என்று வங்கி லாக்கரில் வைக்கும் அளவுக்கு கூரையை பீத்து கொண்டு பணம் வரும். பொருளாதாரம் பெரிய அளவுக்கு உயரும். சொந்த வீடு கனவு நனவாகும். நிலம், வீடு, தங்கம், வெள்ளி நகைகள், வண்டி, வாகனம் போன்ற அசையும் அசையா பொருட்களின் சொத்து சேர்க்கை உண்டு. பலர் புதிய முதலீடுகளில் ஈடுபடுவார்கள். மனதில் நினைத்த நல்ல காரியங்கள் அடுத்தடுத்தும் நடைபெறும். திடீர் அதிர்ஷ்டங்களால் திக்குமுக்காடுவீர்கள். வாக்குஸ்தானம் பலமடைவதால் உங்கள் வார்த்தைக்கு சமூகத்தில் மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு உயரும்.
குடும்பத்தில் நிலவி வந்த சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகிறது. உத்தியோகம் தொழிலில் எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வரும். மனதில் தெளிவு பிறக்கும். உற்சாகம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பெற்றோரால் ஆதாயம் உண்டு. நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்களை செயல்படுத்த இது சரியான மாதம். கை கால் வலி, கழுத்து சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கோபத்தை குறைத்து பொறுமையாக செயல்பட வேண்டும். குடும்ப உறுப்பினர்களை காயப்படுத்தும் வகையில் பேசிவிட வேண்டாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளையும் பசுமாடுக்கு தானம் செய்வது, மகாலட்சுமி வழிபாடு செய்வது மனக்குறைகளையும் நீக்கி மகிழ்ச்சிகளையும் அதிகரிக்கும். அதிலும் முக்கியமாக தனுசு ராசி நேயர்களே, இன்றைய மாதம் உங்களின் தன்னம்பிக்கை உயரும். தெளிவான சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். முக்கியமான நபர்களின் ஆதரவும் வழிகாட்டுதலும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. பணியிடங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழக்கூடும். புதிய பொறுப்புகள் அல்லது பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் உண்டு. பொருளாதார நிலை சீராக இருக்கும். முதலீடுகளில் இருந்து நல்ல வருமானம் கிடைக்கலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். உங்களின் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன் நிதானமும் ஆலோசனையும் தேவை. அடுத்ததாக காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் இருந்த சவால்கள் குறையும். உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான உரையாடல்கள் இருக்கும். மனைவி அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்த பிணக்குகள் தீர வாய்ப்புகள் உள்ளது. உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இணக்கமான சூழ்நிலை நிலவும். ஆஞ்சநேயரை வணங்குவது தடைகளை நீக்கி நன்மைகளை உண்டாக்கும். பெரியவர்கள் அல்லது முதியோர்களுக்கு உதவுவது உங்களின் புண்ணியத்தை அதிகரிக்கும். அதேபோல் விஷ்ணு நாராயணரை வழிபடுவது உங்களின் அதிர்ஷ்டத்தை மேலும் அதிகரிக்கும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிவரும் மாதங்களில் லாபங்கள் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். செலவுகள் நிறைய ஏற்படும். ஆனால் அவை சுப விரயமாக இருக்கும். தாய் வழி உறவும் தந்தை வழி உறவும் மேன்மை அடையும். மன அழுத்தம் படிப்படியாக குறையும் காலகட்டம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. மேலும் பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் காப்பாற்ற வேண்டும். உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்த்து வந்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் உண்டாகும். புதிய நம்பிக்கை, புத்துணர்ச்சி பெருகும். யோக பலன்களை அதிகளவில் பெறக்கூடிய சூழல் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு கோதுமை தவிடு, கோதுமை மாவு, சப்பாத்தி, வெல்லம் கலந்து கொடுப்பது நன்மைகளை தரும். அதே போல சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. கோபப்படுவதை தவிர்ப்பதும் நல்லது. துணை விஷயத்தில் இணக்கமாக இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தும். மற்றவர்களுக்காக உங்கள் துணையை கடுமையாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதையும் மற்றவர்கள் குடும்பத்தில் உங்களுடைய தலையீடும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உத்தியோகம், தொழில், படிப்பு, வியாபாரத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். லாபங்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். கட்சி பதவிகள் கிடைக்கும். வீடு உங்கள் பெயரில் வாங்கும் யோகமும் உண்டாகும். நிறைய பிரச்சனைகளிலிருந்து வெளிவரும் காலகட்டம்.
சண்டை போட்டு காரியத்தை முடிப்பீர்கள். கால், பாதம், விட்டமின் குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளதால் கவனம் தேவை. அண்ணன் தம்பியுடன் இணக்கமான சூழல் ஏற்படும். ஜாக்பாட்டான காலகட்டமாக இருக்கும். மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் உண்டாகும். தைரியமாக எல்லா விஷயத்திலும் முடிப்பீர்கள். விட்டு கொடுக்காமல் இருப்பது நன்மைகள் தரும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சில காலங்களில் வித்தியாசமான அதிர்ஷ்ட அலைகளை அனுபவிப்பார்கள். அவர்களுக்கு பிறரிடமிருந்து எதிர்பாராத பதவிகள் கிடைக்கும். சில சமயம் அதிர்ஷ்டம் தங்களையே தேடி வரும். குறிப்பாக ஜூபிட்டர் கிரகத்தின் சக்தி அதிகரிக்கும் காலங்களில் தங்கள் முயற்சிக்கு 10 மடங்கு பலன் கிடைக்கும். பணம் இல்லாதவர்களிடமிருந்து திடீரென பணவளம், நிலம், செல்வம் ஆகியவை வந்து சேரும். மேலும் வாழ்க்கையில் இது முடியாது என்று நினைத்த விஷயங்கள் கூட அவர்களின் அதிர்ஷ்டத்தின் வெளிச்சத்தில் நிஜமாகும். மேலும் இவர்கள் பணத்தை சம்பாதிப்பதில் புத்திசாலித்தனமாக இருப்பார்கள். ஒரு பக்கம் முயற்சி, மற்றொரு பக்கம் யோகம், இரண்டையும் சமநிலைப்படுத்தி கொண்டு பணவளம் உருவாக்குவார்கள். தங்களுக்கான சொந்த வியாபாரம், முதலீடு, ரியல் எஸ்டேட், கல்வி, பயணங்கள் போன்ற துறைகளில் பெரும் வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளும் இருக்கின்றன. நிதி யோகம் சனி மற்றும் குருவின் இணைப்பால் வலுவடையும். ஒரு பருவம் தாழ்ந்தாலும் பின்னர் திடீர் வளர்ச்சி வந்து வாழ்க்கை முழுவதும் நிலை பெறச் செய்யும். தனுசு ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் குரு சூரிய இணைப்பு அல்லது லக்னாதிபதி யோகம் இருந்தால் ராஜயோகம் உறுதி. இவர்கள் தங்களுடைய திறமையால் உயர்ந்த பதவி, அரசாங்க அனுசரணை, புகழ், விருதுகள் என பலவற்றை அடைவார்கள். சிலருக்கு வெளிநாட்டில் வாழும் யோகம், அங்கே அதிகார பதவிகள், பெரிய நிறுவனங்களில் தலைமைச் சாவடிகள் கிடைக்கும். சமூகத்தில் இவர்களின் குரல் முக்கியத்துவமாகும். வழிகாட்டும் நிலை பெறுவதும் நிச்சயம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு, கார், நிலம், பண்ணை, பொக்கிசம் போன்றவைகள் தாமதமாக கிடைத்தாலும் மிக உறுதியான அடிப்படையில் வரும். 30 வயதுக்கு பிறகு இவர்களின் சொத்து யோகம் பிரகாசமாகும். குடும்பத்திற்கான பெரிய வீடு, புதிய வாகனங்கள், கம்பட் வாழ்க்கை ஆகியவை யோகத்தில் அடங்கியிருக்கும். சிலருக்கு மூத்தவர்களின் ஆசிர்வாதத்தால், சிலருக்கு தங்கள் முயற்சியால் இருவிதமான வழிகளிலும் செல்வ நிலை உயர்வார்கள். இவர்களின் வாழ்க்கையில் 2 முறை பெரும் திருப்பம் நிகழும். முதலாவது திருப்பம் 27 வயதிலிருந்து 33 வயதுக்குள். இது முயற்சி மற்றும் அனுபவம் சேர்க்கும் பருவம். இரண்டாம் திருப்பம் 40 வயதிலிருந்து 45 வயதுக்குள். இது வாழ்க்கையை ராஜபாட்ட நிலைக்கு கொண்டு செல்லும் மகா அதிர்ஷ்ட யுகம். அந்த காலத்தில் அவர்கள் எதிர்பாராத உயர்வு, பணவளம், புகழ் மற்றும் குடும்ப நிம்மதி ஆகிய அனைத்தையும் ஒரே நேரத்தில் பெறுவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக தங்கள் உயிரையே அர்ப்பணிப்பவர்கள். அன்பு, நம்பிக்கை, மரியாதை இந்த மூன்றையும் வாழ்க்கையின் அடித்தளமாக கருதுவார்கள். சில சமயங்களில் இவர்களின் நேர்மையான பேச்சு உறவினர்களுக்கு காயப்படுத்தலாம். ஆனால் இதயத்தில் சுத்தமான அன்புதான் இருக்கும். பெற்றோரிடம் மிகுந்த பாசம் கொண்டவர்கள். திருமணத்திற்கு பிறகு தங்கள் வாழ்க்கை நிலை பெரிதாக மாறும். தம்பதியர்கள் இடையே ஆழ்ந்த புரிதல் உருவாகும் போது குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் அதிர்ஷ்டத்தின் ஒளி பரவும். தனுசு ராசிக்காரர்கள் காதலை எளிதில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு காதல் என்றால் உண்மையான நம்பிக்கை, நெஞ்சிலிருந்து வரும் உணர்ச்சி. வாழ்க்கையில் ஒருவரை தேர்வு செய்தால் முழுமையாக அதில் ஈடுபடுவார்கள். திருமண வாழ்க்கையில் தங்கள் துணை அவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் இருப்பார்கள். சிலருக்கு வாழ்க்கை துணை வெளிநாட்டிலிருந்து வரக்கூடும் அல்லது விதியால் எதிர்பாராத சந்திப்பு திருமணமாக மாறும். குரு சுக்கிரன் நன்றாக இருந்தால் காதல் திருமணம் சிறப்பாக அமையும். தம்பதியர்களுக்கு ஆன்மீக இணைப்பு, பரஸ்பர மரியாதை இதுவே இவர்களின் வாழ்வின் மையம். தனுசு ராசிக்காரர்கள் பிள்ளை யோகத்தில் அதிர்ஷ்டசாலிகள். குழந்தைகள் இவர்களுக்கு வாழ்க்கையின் புதிய அர்த்தம் தருவார்கள். குருவின் அருளால் வலுவாக இருந்தால் புத்திசாலி, பேசும் திறன், அறிவு நிறைந்த குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு. சிலருக்கு முதல் குழந்தை பிறந்ததும் பணவளம் கூடும், வீடு வாங்கும் யோகம் உருவாகும். குழந்தைகளின் கல்வி, வெளிநாட்டு வாய்ப்புகள், கலை மற்றும் அறிவியல் துறைகளின் மேன்மை எல்லாமே இவர்களின் ஜாதகத்தில் காணப்படும். தனுசு ராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே ஆன்மீக சிந்தனையுடன் இருப்பார்கள். தங்கள் வாழ்க்கையில் கடவுளின் கை கொடுக்கை உணர்வார்கள். தியானம், யோகா, புனித பயணங்கள், குரு பூஜை போன்றவை இவர்களுக்கு மிகுந்த அமைதிகளை தரும். அவர்கள் ஒருமுறை மனதளவில் ஏதாவது உறுதி செய்தால் அந்த வழியிலேயே செல்வார்கள். சிலருக்கு தெய்வீக கனவுகள், முன்சுடர்கள், அருள் அனுபவங்கள் போன்றவை கூட நிகழலாம். ஆன்மீகம் இவர்களின் வாழ்க்கையை நிலைத்த சமநிலையில் வைக்கும் ஒரு தெய்வீக ஆற்றல். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை நோக்கம் அறிவை உலகுடன் பகிர்வது. அவர்கள் எங்கு சென்றாலும் ஒளி ஊட்டுவார்கள். வழிகாட்டியாக, ஆசானாக, பேச்சாளராக, கலைஞராக அல்லது எழுத்தாளராக தங்கள் ஒளியை பிறருக்கு கொடுப்பார்கள். விதி இவர்களை சாதாரண நிலைக்கு வைக்காது, எப்போதும் மேடையில் நிற்கும் நிலை தரும். அவர்களின் கடைசி பருவம் 50 வயதுக்கு பிறகு முழுமையான ஆனந்தம், பொருளாதார நிறைவு, குடும்ப நிம்மதி, ஆன்மீக உயர்வு ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் திறமையாலும் அறிவாலும் உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவர்களுக்கு வேலையில் சுறுசுறுப்பு, நேர்மை, புத்திசாலித்தனம் மற்றும் தலைமைத்துவம் இயற்கையாகவே இருக்கும். அவர்கள் எதை செய்தாலும் அதில் சிறந்த நிலையை அடைய வேண்டும் என்ற தீவிரம் கொண்டவர்கள். கல்வி, அரசு துறை, மேலாண்மை, வெளிநாட்டு நிறுவனங்கள், பயணத்துறை, மீடியா, கல்வி ஆலோசனை, மார்க்கெட்டிங் போன்ற துறைகள் இவர்களுக்கு சிறந்தது. சிலர் தங்கள் சொந்த வியாபாரத்தில் அசத்துவார்கள். குறிப்பாக ஆன்லைன் பிசினஸ், கல்வி நிறுவனம் அல்லது பயண அமைப்புகள். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் குருவின் அருள் இவர்களை சரியான நேரத்தில் உயர்த்தும். மேலதிகாரிகளிடம் மரியாதை, சக ஊழியர்களிடம் நம்பிக்கை இவை இவர்களின் வெற்றிக்கு தூண்களாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் வலுவாக இருக்கும். சிலருக்கு கல்வி வாயிலாக, சிலருக்கு வேலை வாயிலாக, சிலருக்கு திருமணத்தின் மூலம் வெளிநாட்டில் தங்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். வெளிநாட்டில் சென்ற பின்பு இவர்களின் வாழ்க்கை முற்றிலும் மாறும். புதிய இடத்தில் நிலை பெற சில வருடங்கள் பிடித்தாலும் அதன் பிறகு அவர்கள் அங்குள்ள சமூகத்திலும் புகழ்பெற்றவர்களாக மாறுவார்கள். வெளிநாட்டு நாட்டு பணவளம் இவர்களுக்கு பெரிய ஆதாரமாக இருக்கும். அத்துடன் வெளிநாட்டு யோகம் இல்லாதவர்களுக்கும் வெளிநாட்டிலிருந்து வருமானம் அல்லது ஆன்லைன் உலகின் வழியாக பணம் சம்பாதிக்கும் யோகமும் உருவாகும். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் பிரபலமாவார்கள். அது எந்த துறையிலோ, அரசியல், கலை, கல்வி, தொழில் அல்லது சமூக சேவை, அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் பெயர் ஒளிரும். குரு சூரிய இணைப்பு அல்லது லக்னாதிபதி யோகம் இருந்தால் அவர்கள் ராஜயோகம் அனுபவிப்பார்கள். சிலர் தங்கள் சொந்த முயற்சியால் சமூகத்தில் முக்கிய இடம் பிடிப்பார்கள். சிலர் திடீரென புகழின் உச்சியை அடைவார்கள். இவர்களின் பேச்சு, அறிவு, தன்னம்பிக்கை மூன்றுமே வெற்றியின் சாவி. அதே போல்தான் 2025 முதல் 2035 வரை தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக வலுவான அதிர்ஷ்ட பருவம் என்று கூட சொல்லலாம். 2025 2027 முயற்சியின் பருவம், புதிய ஆரம்பங்கள், தொழில் உயர்வு, பணவளவு தொடக்கம். 2028 2030 குருவின் அருள் பருவம், வாழ்க்கையில் ராஜயோகம் உருவாகும். வீடு, வாகனம், புகழ், வெளிநாட்டு வாய்ப்பு அனைத்தும் ஒரே நேரத்தில் நடக்கும். 2031 2033 குடும்ப நிம்மதி, ஆன்மீக மேம்பாடு, குழந்தை அதிர்ஷ்டம். இந்த காலம் அமைதியும் நிறைவும் தரும். 2034 2035 மகா அதிர்ஷ்ட யுகம். கடந்த 10 வருட உழைப்புக்கான மாபெரும் பலன். சமூகம் இவர்களை முன்னேற்றத்தின் சின்னமாக பார்க்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வயது செல்ல செல்ல மேலும் பிரகாசிப்பார்கள். 50 வயதிற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை தெய்வீக ஒளியால் நிரம்பியிருக்கும். குடும்பம், செல்வம், புகழ், பிள்ளைகள் எல்லாவற்றிலும் நிறைவு. அவர்களின் பெயர் தலைமுறைகளில் நிலைத்து நிற்கும். அறிவின் ராஜா என்ற பட்டம் இவர்களுக்கு தகுந்தது. அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்கள் பணத்தை வீணாக செலவிட மாட்டார்கள். அவர்கள் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு புது பாதையை திறக்கும். சில சமயம் தாமதமாக பணவளம் கிடைக்கும், ஆனால் அது உறுதியானது. நிலம், சொத்து, கட்டிடங்கள், முதலீடுகள் இவை இவர்களின் வாழ்க்கையின் அடையாளங்கள். இதற்கு உதாரணமாக 40 வயதிற்கு பிறகு இவர்களுக்கு அதிகார யோகம் உருவாகும். அதாவது பெரிய பதவி, மக்கள் மரியாதை, சமூகத்தில் கண்ணியம். சிலர் அரசாங்கத்தில் பெரிய நிலை அடைவார்கள். சிலர் தொழில்துறையில் பேரரசை உருவாக்குவார்கள். இவர்களின் பெயர், பண்பு மற்றும் பணி மூலமாக அவர்கள் நீண்ட கால நினைவில் நிலைத்திருப்பார்கள். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.